ஓம் மகா கணபதி நமக குரு வாழ்க சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள் அப்போ கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கடகராசி அன்பர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் பாத்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்துலையும் அஹ் சனி பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துலையும் கேது பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துலயும் இருக்கிறார் இந்த அமைப்புகளில் முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானோட அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற பலன்களில் தான் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க இந்த சாதகமற்ற பலன்களானது இப்போ தொடங்க தொடங்குதுன்னு சொல்ல முடியாது கடந்த ஒரு இரண்டு வருட காலகட்டமாகவே இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தடைக்கான காலகட்டம் தான் சொல்லணும் கடந்த இரண்டு வருட காலமாகவே இந்த கடகராசி என்பவர்கள் ஒரு போட்டி போட்டு தடைக்கு பின்னரே வெற்றியை கண்டு தான் சொல்லணும் காரணம் என்னென்னு பாத்தீங்கன்னாக்கா ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அப்ப எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உன் மனிதனோட வாழ்க்கையில புரட்டி போடக்கூடிய அளவுகளுக்கு ஒரு மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்ட்டு விதிங்க அப்போ கடந்த இரண்டு வருட காலகட்டமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடகராசி என்பர்களின் வாழ்க்கையில் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸு மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் ஒரு பகமை பாராட்டுறது சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது நிரந்தரமான தொழில் இல்லாமல் தடுமாறுறது வண்டி வாகனத்தினால் தடைகள் ஏற்படுறதுன்ற மாதிரி கஷ்டங்களை சந்தித்திருக்கக்கூடிய நபர்களில் இந்த கடகராசி என்பர்களும் ஒருவர் அப்போ இந்த கடகராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில எப்போதாங்க ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் எங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய காலகட்டங்கள் இல்லையா வருமானம் வந்தாலும் செலவுகளை நோக்கி போயிட்டு இருக்கே இப்போ செலவுகளுக்கு தடை ஏற்பட்டு ஏதாவது வளர்ச்சிகள் உண்டா அப்படின்னு எதிர்பார்த்த நபர்களுக்கு தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது மே மாதத்துக்கு அதாவது மே மாதம் சொல்ல முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர் அஷ்டம சனி விலக போறாருங்க அப்போ இந்த அஷ்டமச்சனி ஒன்று விலகுனாலே பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய பிரச்சனையிலேருந்து இருந்து நீங்க மீண்டு வர போறீங்கன்னு தான் சொல்லணும் அப்ப ஜனவரி மாதத்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரலும் இந்த கடகராசி என்பர்கள் புதிய முயற்சி எடுக்கிறதையோ புதிய தொழில் தொடங்குறதையோ உத்தியோகம் பார்க்குறதையோ ஜாமீன் கெழுத்து போடுறதையோ கொடுக்கல் வாங்கல் விஷயமோ செய்யாம இருக்கிறதா விசேஷத்தை கொடுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா இழந்து தான் கடந்த இரண்டு வருட காலத்தில் கண்டிப்பா தொழிலில் இழ இழப்புகளை சந்தித்த நபர்களில் கடகராசி என்பர்களும் ஒருவர் அதே ஒரு வேளை சொந்த தொழில் செய்யாம தனியார் துறைக்கு வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருந்தாலும் இழப்புகள் இல்லை என்று இருந்தீங்க அது முக்கியமா சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த கடந்த இரண்டு வருட காலகட்டங்கள் ஒரு இழப்புகளை சந்தித்த காலகட்டங்களாக இருக்கும் ஆனால் இழந்த சொத்து சோகங்கள் பொருளாதாரங்கள் எல்லாமே வர இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்துக்கு பிறகு மீண்டும் மட்டும் மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அதனால் இந்த ஜனவரியிலேருந்து ஜனவரியிலிருந்து பார்த்திங்கனாக்கா மே மாத காலகட்டம் மார்ச் மாதம் வரலும் புதிய முயற்சிகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் ஆனால் இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பதினோராம் இடமானது எண்ணெய் அலைகளை தூண்டக்கூடிய இடங்கள் அப்போ பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் மிகப்பெரிய வளர்ச்சிகளை தருண்டு அப்ப சனி பகவான் தான் எட்டாம் இடத்துல இருந்து தளர்ச்சியை தந்துட்டு இந்த குரு பகவான் வளர்ச்சியை தருவாருனாக்கா சுபகாரியத்துக்கு எல்லாம் செய்வார் சுபகாரியம்னா என்னங்க திருமணம் நடைபெறாத நபர்கள் யாரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த அஷ்டம சனி காலகட்டம்லாம் திருமணம் நடைபெறும் அப்ப இந்த அஷ்டம சனி காலகட்டத்திலே திருமணம் நடைபெற்று கண்டிப்பா இந்த நேரத்திலே குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தெளிவா பாருங்க இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி தொடங்குனதுல இருந்தே பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ பார்ப்பீங்க டக்குன்னு திருமணம் முடிஞ்ச முடிஞ்சிடும் திருமணம் முடிஞ்ச கையோட இரண்டாயிரத்தி மே மாத காலத்துக்குள்ளாரி குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்போ இதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணும் மற்ற விதத்தில் தொழில் ரீதியாக எனக்கு வளர்ச்சிகள் இல்லைனாலும் கூட ஆண்டவன்லால இந்த நேரம் காலங்கள் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நல்ல மன ஒரு திருமணத்தை ஏற்படுத்திக்க கூடிய ஒரு ஆண்டா இருந்துருக்கு ஓகேवन தப்புல பிறபொதியில நாம பார்த்து கொண்டற மாதிரி திருமண சம்பந்தமான திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் திருமணத்துக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெற போறீங்க அப்படின்றது விதங்க திருமண விஷயங்கள் உங்களுக்கு கை வரதுக்கான வாய்ப்புகள் 16 ஆம்월ல இருக்க கூடிய குருபகவானால ஏற்பட போகுது அப்படினு சொல்லலாம் அதே போல திருமணத்தை தவிர்த்து பாத்தீங்கன்னாக்கவேgnாட்களா எங்க குடும்பத்தில் பாத்தீங்கன்னாக்க ஒரு சுவனிகளிலே நடக்கல சார் ஒரு வீட்டுக்கு குலதெய்வத்துக்கு ஒரு சுப நிகழ்வு செய்யலான்னு நினைக்கிறோம் கெடா விட்டு காது குத்து மொட்டை அடிக்கலான்னு நினச்சிட்ருக்கோம் ஆனால் நாட்கள் கடந்து கடந்து போயிட்டுருக்கு கடந்த ரெண்டு வருஷ காலமாக நடைபெறலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஜனவரியிலேருந்து மே மாதத்துக்குள்ளார அந்த குலதெய்வத்துக்கு ஏதோ நீங்கள் ஒரு பிரார்த்தனைகள் செய்ய போகிறீங்க அந்த குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றது சொல்லலாம் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் சென்றுட்டார்னா தந்தை வழி சொத்து சொத்துனால் ஆதாயத்தை பெற போகிறீங்க அப்போ இதில் தான் நீங்கள் வளர்ச்சிகள் காண போறீங்கன்னு விதிங்க அப்போ பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் இருந்தீங்கனாக்கா பூர்வ புண்ணிய சொத்துக்கள்லாம் இந்த நேரத்தில் கடகராசி என்பர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகளுக்கு போயிருக்கும் அப்போ இந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் பார்த்தீங்கன்னாக்கா வரின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி தேதி பிறகு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அந்த நிலத்தை ஏதாவது விற்றுட்டு வேலை செஞ்சுட்டு இன்னொரு நிலம் வாங்குறதா இருந்தாலும் கடன்களை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக இந்த நேர காலங்களில் அதை விற்றுட்டு வேலை செஞ்சுட்டு புதிய புதுசியாக புதுசாக ஒரு நிலத்தை வாங்கி போடுறதுக்கும் வாய்ப்புகள் உருவாகும் கடன் நடைபெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் முக்கியமாக கடகராசி என்பவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன சார் என்னோட கடன்கள் ஃபஸ்ட்டு நிவர்த்தி அடையுமா வேறு எதுவும் கிடையாது என்னோட வாழ்க்கையில் கடன்களை நான் அடைச்சிட்டேன் அப்படின்னாவே வாழ்க்கையில் முன்னேறி முன்னேறிடுன்ற மாதிரி நினைக்கிறேன் என்னோட கடன்கள் அடைபடக்கூடிய காலகட்டங்கள் எது அப்படின்னாக்கா ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் கடன்கள் அடைபடும்னு சொல்லலாம் அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு செல்ல இருக்கிறார் அப்போ இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு

இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடலாமான்னு வாய்ப்பு நினச்சி காத்துட்ருவீங்க கண்டிப்பாக கிடைக்காது ஆனால் இந்த வரையின் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு தானாகவே டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் அதுவும் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு நல்ல ஒரு ப நியரஸ்ட் பக்கத்துலேயே ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் அது முக்கியமாக வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ச மன சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் பெரிய லெவலில் பணிச்சுமை இல்லாத ஒரு வேலை வாய்ப்பு அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்ற விதிங்க போல் தனியார் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா என் என்னை யாருமே மதிக்கலை சார் நான் ஏதோ வேலைக்காக பணத்துக்காக வேலை செய்கிற மாதிரி நினைக்கிறாங்களே தவிர இத்தனை வருட காலம் சர்வீஸ் இருக்குன்ற மாதிரி என்னை யாரும் நம்பலை ஆனால் எனக்குன்ற மரியாதை இல்லை இடத்த விட்டு மாறிக்கலாமான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உண்மையாக சொல்ல வரங்க பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்குது தனியார் துறை வேலை வாய்ப்பில் உங்களுக்கு இருக்குனாக்கா கண்டிப்பாக இரண்டாயிரத்தி மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி பிறகு நீங்களாகவே இடத்த விட்டுட்டு இன்னொரு மா இடத்துக்கு மாறிடுவீங்க இல்லையே அதே நிறுவனம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டப் கொடுத்து சார் ஓகே நீங்கள் ஒரு இந்தளவுக்கு எங்களுக்கு உழைச்சிருக்கீங்க உங்களால் நாங்கள் இந்த நிறுவனமானது இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கு உங்களுக்கு இந்த பதவி உயர்வுகளை கொடுக்க போறோம் அதன் மூலயமா லாபத்தையும் கொடுக்க போற மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான காலகட்டமும் இருக்க விதிங்க அப்ப ஆண்டின் தொடக்கத்தில் பெரிய லெவல்ல சுப செலவுகளா செய்துட்டு இருப்பீங்க ஆனா ஆண்டின் பிற்பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாதத்துக்கு மார்ச் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும் அதே போல் வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பார்த்திங்கன்னா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புகள் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நீர் ராசிக்கு சனிபகவான் போகிறாரு இல்லைங்களா அப்போ ஒரு ஜாத்தில் ஏழு ஒன்பது பனிரெண்டாம் இடத்தில் கிரகம் நின்று அவனுடைய தசாபத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புன்றீங்க அப்போ இந்த நேரத்தில் ஒன்பதாம் மடத்துக்கு சனிபகவான் சொல்கிறதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு வாயில் கதை தட்டும் அது வெளிநாடுகளில் கு அங்கு இங்கேருந்து பயிற்சியாகி வெளிநாடுகளில் போயிட்டு அந்த நாட்டு குடியுரிமை கிடைக்கல அப்படின்னு காத்துருக்கக்கூடிய நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் ஆட்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் உருவாகுன்ற விதிங்க சார் ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன் சார் அந்த மூர்த்தம் போட்டதுலேருந்து அப்படியே தடைபட்டு கிடக்குது எப்போ தான் சார் இந்த வீடு கட்டி முடிப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடத்தில் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து பூஜை என்று வாஸ்து பூஜை போட்டுட்டு வீட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க அடுத்த ஒரு வருடத்திலயே அதை கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்ட்டு விதிங்க அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்கலாமாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் பிறகு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் சார் எங்களுக்கு வந்து அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக இருந்துகிட்ருக்கோம் கடகராசி அன்பர்களா இருந்துகிட்ருக்கோம் கண்டிப்பாக கண்டிப்பா எங்களுக்கு பெரிய லெவல்ல மன உளைச்சல்கள் நோய் தொந்தரவுகள் இருக்கு இந்த மருத்துவ செலவுகள் குறையுமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி தேதி வரையிலும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொன்பதுக்கு தேதிக்கு பிறகு பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலகட்டங்கள் நோய் தொந்தரவுகள் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் தெரிவிதீங்க அதனால் இந்த ஆண்டு தொடக்கத்தில் நோய் பிரச்சனை இருந்து மீண்டு வரப்போகிறீங்க குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷம் பெறப்போகுது குறிப்பாக சொல்ல வரணும்னாக்கா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுல திருமணம் நடைபெறாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்களும் குழந்தை பேர் உருவாகுறதும் கனன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமும் சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அமைப்புகளும் இடமாற்றத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இடமாற்றங்கள் பெயர்கிறதுக்கான வாய்ப்புகளும் அயல்நாடு கிளம்பக்கூடிய நபர்களுக்கு அயல்நாட்டினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமும் வீடுமுறை வாசல் வாங்குவதற்கு வீடுமனை வாசல் கட்டுவதுக்குமான ஒரு வந்த காலகட்டமாக இருந்துட்டுருக்கு கல்வியில் பார்த்தீங்கன்னா பின்தங்கி இருக்கக்கூடிய கல் மாணவர்கள் எல்லாமே இதுக்கு பிறகு மார்ச் மாதத்துக்கு பிறகு கல்வியில் ஒரு வளர்ச்சிகள் ஏற்படுவீங்க கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் நோய் தொந்தரிலிருந்து மீண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் சமுதாயத்தில் உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அப்போ இந்த வருட காலகட்டமானது ஆண்டின் தொடக்கத்தை காட்டிலும் ஆண்டின் பிற்பகுதியில் வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்குது எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் புரியுங்க அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தையும் தகுந்த ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் ஏன்னா கடந்த ரெண்டு வருஷ காலத்தில் எல்லாமே இழந்துட்டிங்க திரும்ப என்ன இழக்கிறது கிடையாது இதுக்கு பிறகாத ஏதாவது வளர்ச்சிகள் இருக்கான்றது உங்களோட சுய ஜாதத்தை எடுத்து பார்த்துட்டு முயற்சி எடுக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருன்ற விதிங்க மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க நல்லமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்